நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ நட்சத்திர பலன்கள் பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். இந்த நட்சத்திர பலன்களில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான குணாம்சம் என்ன, அவங்களுடைய குடும்பம் எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், தசாபுத்திகள் தகுந்த மாதிரி அவங்களோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாத்தையுமே நம்ம அதில் பார்த்துன்னு வரோம். பொதுவாக அவங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்றதையும் அதுக்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள், அவங்களுடைய விருட்சம், அது மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்குறோம். அது மாதிரி இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். நட்சத்திர மண்டலங்களில் இது வந்து 11வது நட்சத்திரம். ஏன் பொதுவாக நட்சத்திர பலன்கள் வந்து நமக்கு சிறப்பானவை அப்படின்ற மாதிரி நட்சத்திர பலன்கள்னு சொல்கிறோம்னா, பொதுவாக நீங்கள் ஒரு மனசில் புரிஞ்சுக்கணும், ஃபிக்ஸடாக இருக்கிறது நட்சத்திரம். 12 ராசின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு கீழே அடிப்படையில் ஒரு ஒரு ராசியிலையும் ஆக்குபை பண்ணியிருக்கிறது நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் ஃபிக்ஸடு, மாறவே மாறாது. மேஷ அஸ்வதி நட்சத்திரம் மேஷ ராசினா அஸ்வதி நட்சத்திரம் மேஷ ராசி தான், மாறவே மாறாது. ஸோ இந்த நட்சத்திரங்களை ஒவ்வொரு கட்டத்துக்குள்ளேயும் அடைச்சு நம்ம 27 நட்சத்திரம் வச்சிருக்கோம். இதுக்கு மேலே கடிகாரம் மாதிரி கிரகங்கள் சுத்துறது. ஸோ கிரகங்கள் எந்தெந்த இடத்துக்கு வருதோ அந்தந்த இடத்துக்கு அந்த மாதிரி பலன்கள் இப்படின்றதான் ஒரு ஒரு கிளிம்ஸுக்காக நான் சொல்கிறேன், ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்றேன். அதனால இப்போ வந்து பூர நட்சத்திரத்தை எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த நட்சத்திர மண்டலங்கள்ல 11வது நட்சத்திரம். இதனுடைய இந்த நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிரன். இவர் இருக்கக்கூடிய அந்த ராசி வந்து சிம்ம ராசி, அந்த ராசிக்கு அதிபதி சூரியன். இது வந்து பொதுவாக பெண் நட்சத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நட்சத்திரம் வந்து உடம்புல வந்து முதுகெலும்பு, இதயம், இது ரெண்டையும் வந்து இந்த நட்சத்திரம் குறிக்கிறது. இதோட அதிபதி சுக்கிரன்றதுனால அவங்க பார்க்க அழகா இருப்பாங்க. பொதுவாக பூர நட்சத்திரம் வந்து பார்க்கறதுக்கு அழகா இருப்பாங்க. அழகா மிடுக்கா வந்து ட்ரெஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து ட்ரெஸ் பண்ணிக்கிறத வந்து இவங்களுக்கு நிகர் இவங்க தான். அது இவங்க கரெக்டாக அந்த கலர் சூஸ் பண்ணி இந்த கலருக்கு அந்த கலர் நல்லா இருக்கும், அதுக்கு இது நல்லா இருக்கும் அப்படின்னு ஒன்றுக்கு ஒன்று அவங்க வந்து இது கொடுத்து சூப்பராக மிடுக்கா அவங்க நல்லா ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி நல்லா ட்ரெஸ் பண்ணிக்குவாங்க. இவங்க வந்து மனசு வந்து அலைப்பாஞ்சுட்டே இருக்கும். பெண்களை பார்த்தா இவங்களுக்கு மனசு அலைப்பாஞ்சுட்டே இருக்கும். நல்லா பகட்டாக நல்லா அந்தஸ்தாக வாழ்கிறதுக்கு வந்து இவங்களுக்கு ரொம்ப விருப்பமானவங்களா இருப்பாங்க. நல்ல அறிவு புத்திசாலித்தனம் இருக்கும், நல்ல அறிவு கூர்மை இருக்கும். அதனால வந்து எதிரிகளை, எப்படிப்பட்ட எதிரியாக இருந்தாலும் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உள்ளவங்களா இருப்பாங்க. அதே சமயத்தில் நண்பர்கள், சுற்று இருக்கக்கூடிய உறவினர்கள் எல்லாரையும் அனுசரித்து அவங்க மனசு கோணாமல் மனசு புண்படாமல் நடந்துக்குவாங்க. ஆனால் இவங்களுக்கு கோவம் வந்துருச்சுன்னா கட்டுப்படுத்தவே முடியாது. பின்னால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத முன்னாலேயே யோசிச்சு அறிஞ்சிக்கக்கூடிய தன்மை உள்ளவங்களா இருப்பாங்க. இங்க யதார்த்த குணம் உள்ளவங்களா இருப்பாங்க. ஆன்மீகத்துல ஈடுபாடு இருக்கும். இவங்களுக்கு தத்துவ அறிவு உண்டு, கற்பனையும் உண்டு. இதெல்லாம் இவங்களுடைய குணாம்சமா இருக்கு. இவங்களுடைய குடும்பம்னு பார்த்தோம்னா இவங்க பொதுவாக வந்து இவங்க காதலிக்கிறவங்க வந்து இந்த நட்சத்திரத்தில் உள்ளவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுடைய காதல் வெற்றியும் அடையும். இவங்களுக்கு பேச்சாற்றலால மனைவி குழந்தைங்களை மட்டும் இல்லை, இவங்களுடைய பேச்சாற்றலால உறவினர்கள், சுற்றுப்புற நண்பர்கள் எல்லாரையும் வசியப்படுத்தக்கூடிய அந்த ஆற்றல் உங்கள்கிட்ட இருக்கும். மற்றவங்க நலனுக்காக அவங்க தியாகம் செய்கிறவங்களாகவும் இருப்பாங்க. தியாகம்னா ஒரு லெவல் வரைக்கும் மற்றவங்களுக்காக இவங்க வந்து இழக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. உங்களுடைய இளம் வயசுல உங்களுக்கு மிக நெருக்கமானவங்களை இழந்துடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மனசுல எப்பவுமே ஒரு சோகம் வந்து இழையோடிக்கிட்டே இருக்கும். பயணங்கள்ல அதிக விருப்பம் இருக்கும் உங்களுக்கு. 30 வயசுக்கு மேல இவங்க வாழ்க்கையில் அதிரடியாக மாற்றங்கள் ஏற்படும். அதிரடியாக மாற்றங்கள் ஏற்பட்டு பெரிய லெவலில் நல்ல பொசிஷனுக்கு வந்துடுவாங்க. இவங்களுக்கு சுகத்துக்கு பஞ்சமே இருக்காது. வாகனம், வீடு, மனை, இடம் எல்லாமே வாங்குவாங்க. இவங்க ஆடம்பரத்துக்காக கடன் வாங்கி கூட ஆடம்பரமாக வாழக்கூடிய மனிதர்களில் நிறைய பேர் பூர நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய தொழில்னு பார்த்தோம்னா இவங்க நல்லா உழைக்கிறதுல ஆர்வம் உள்ளவங்க. ஓயாமல் உழைக்கிறதுல இவங்களுக்கு நல்ல ஆர்வம் இருக்கும். குறுக்கு வழியில வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு இவங்கள நிறைய பேர் வாய்ப்பு இருக்கு. நடிப்புத்துறையில ஆர்வம் உள்ளவங்க இவங்க இருப்பாங்க. அரசு அல்லது தனியார் துறையில அதிகாரியா வேலை பார்க்கறதுக்கு உங்களுக்கு நல்ல யோகம் இருக்கும். டூரிசம், PRO, வர்த்தகத்துறை, புத்தக வியாபாரி, ஃபேன்சி ஸ்டோரு, வாசனை திரவியங்கள், கலை, இசை, அரசியல், ஆன்மீகம் போன்ற துறையில வந்து இவங்க இருக்கிறவங்கள இவங்கள நிறைய பேர் இந்த நட்சத்திரத்தில் உள்ளவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இவங்களோட நோயின்னு பார்த்தோம்னா யங் ஏஜில் ஏற்பட்ட நோயோட வந்து பின்விளைவுகள் வந்து மத்திய வயசுல அவங்களுடைய வயசான காலத்துல தெரியும். இப்போ ஒருத்தருக்கு வந்து இள வயசுல பின்னால் அடிபடுறது, மண்டையில் அடிபடுறது, பட் அதனுடைய பின்விளைவுகளை பின்னால் அனுபவிப்பாங்க. அந்த மாதிரி பின்விளைவுகளை அனுபவிக்கக்கூடியவங்க, சர்க்கரை நோய் உள்ளவங்க, விபத்துனால பாதிக்கக்கூடியவங்கள, மின்சாரம் வந்து தாக்கக்கூடியவங்க, மனநிலை பாதிக்கக்கூடியவங்க, இது மாதிரியான விஷயங்கள் அவங்களுடைய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இந்த மாதிரி நடக்கிறவங்கள இந்த பூர நட்சத்திரம் இருப்பாங்க. இவங்களுக்கு யங் ஏஜ்லேயே சுக்கிர தசை வரும், குட்டி சுக்கிரன்னு சொல்லுவாங்க. அதனால பொதுவாக யங் ஏஜில் இவங்களோட அப்பா அம்மா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பல போராட்டங்கள் இருக்கும் இளம் வயசுல. இவங்களுக்கு சுக்கிரன் நல்லா ஜாதகத்தில் இருந்தாங்கன்னா சுபிக்ஷமாகவும் இருக்கும். அவங்க சுபிக்ஷமாக இருக்கக்கூடியவங்களும் இருப்பாங்க சுக்கிரன் நல்லா இருந்தா. ஆனால் எப்படி பார்த்தாலும் அப்பா அம்மாவுக்கு ஒரு சில வசதி வாய்ப்புகள் பணங்காசுல இருந்தாலும் வேற வகையில் அவங்களுக்கு கஷ்டங்களும் மன நெருக்கடிகளும் ஏற்படும். ஆடை அணிகலன்கள்லாம் சேர்க்கையெல்லாம் ஏற்படும். இதெல்லாம் வந்து சுக்கிரன் நல்லா இருந்தா. சுக்கிரன் நல்லா இல்லாட்டினா சின்ன வயசுல அப்பா அம்மா கஷ்டப்படுவாங்க. இவங்களும் பல போராட்டங்களை பல இன்னல்களை சந்திக்க வேண்டி வரும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய சூரிய தசை. சூரிய தசையில வந்து இடமாற்றம் ஏற்படும், கல்வியில வந்து ஏற்றம் ஏற்படும், எடுக்கும் முயற்சியில் எல்லாத்தையும் வெற்றி கிடைக்கும் சூரிய திசையில. ஏன்னா அந்த ராசிக்கு அதிபதி வந்து சூரியன் இல்லையா, அதனால. இதுக்கு அடுத்து நடக்கூடிய இது சந்திர தசை. சந்திர தசையில வந்து தேவையில்லாம மனக்குழப்பம் ஏற்படும், முன்னேறதில் வந்து தடை ஏற்படும், தாய் தந்தைக்கு வந்து பாதிப்புகள் ஏற்படும் சந்திர தசையில. இதுக்கு அடுத்து வரக்கூடிய வந்து செவ்வாய் தசை. செவ்வாய் தசையில வீடு, மனை, சொத்துக்கள் வாங்குறது, அதனால முன்னேற்றம் ஏற்படுறது, வெளிநாடு போறது, வாகனங்கள் வாங்குறது, திருமணம் அப்படின்னு சுபகாரியம் நடக்கிறது, இதெல்லாம் வந்து செவ்வாய் தசையில் நடக்கும். இதுக்கு அடுத்து வந்து ராகு தசை. நல்ல யோகங்கள் ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும், நல்ல செழிப்புகள் ஏற்படும். ராகு தசையில பின் பாதியில வந்து குடும்பத்துல வந்து குழப்பம் ஏற்படும், தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும், விபத்துனால பாதிப்புகள் ஏற்படும். இதெல்லாம் வந்து ராகு தசையில் நடக்கும். இவங்களுக்கு உண்டான விருட்சம் வந்து பலாமரம். இந்த பலாமரத்தை வணங்கினா பொதுவாக வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. இவங்க வந்து நல்ல காரியங்கள்னு இந்த நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய நல்ல காரியம் நவக்கிரக சாந்தி, நோயாளி வந்து மருந்து உண்றது, வழக்குகளில் வாதிடுறது, இதெல்லாம் வந்து இந்த நட்சத்திரத்தை செஞ்சுக்கலாம். கஞ்சனூர் கிட்ட கஞ்சனூர்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய ஸ்தலத்தில், அது மட்டும் இல்லாமல் திருச்சேரியில் இருக்கக்கூடிய பெரியநாயகி உடனுறை பலாசவனநாதர், இந்த ரெண்டு கோயிலில் வந்து வழிபட்டால் இவங்களுக்கு வந்து பல நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த நட்சத்திரத்துக்கு பொருந்தாத நட்சத்திரம் வந்து பரணி, பூசம், பூரம், அனுஷம், பூராடம், உத்திரட்டாதி, இந்த நட்சத்திரங்கள்லாம் பொருந்தாத நட்சத்திரங்கள். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். பொதுவாக இந்த நட்சத்திரத்தில் உள்ளவங்க வந்து ஒரு நட்சத்திர பலன்கள் மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் வந்து உங்களுடைய தசா புத்தி, உங்களுடைய பர்டிகுலராக ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி ஜாதகங்கள், ஒவ்வொருத்தருடைய ஜாதகம் இன்னொரு ஜாதகம் மாதிரி இருக்காது. அதனால் உங்கள் ஜாதகப்படி உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, உங்களுக்கு வந்து அதுக்கு வந்து என்ன பரிகாரங்கள் பண்ணிக்கலாம், எப்படி வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்களை வந்து நம்ம எப்படி சந்தித்து அதை வந்து அதுலேருந்து எப்படி நம்ம மீண்டு வரலாம் இப்படின்ற இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்க. என்னை தொடர்பு கொள்றதுக்கு கீழ்கண்ட நம்பர் இருக்குது. நீங்கள் ஜாதகம் பார்க்குறதுக்கு கட்டணம் உண்டு. அதே மாதிரி நீங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது காலம்பரை 8 மணிலேருந்து சாயந்தரம் 8 மணிக்குள்ளே தொடர்பு கொள்ளுங்க. பல பேர் வந்து மற்ற நேரங்களை தொடர்பு கொள்கிறாங்க. அந்த நேரங்களில் நம்ம எப்படி எடுக்க முடியும்? ராத்திரி 11 மணி 12 மணிக்கெல்லாம். அதனால் அது பொதுவாக காலை 8 மணிலேருந்து மாலை 8 மணி அலுவலக நேரம். இந்த நேரத்தில் தொடர்பு பண்ணால் என்னுடைய அலுவலகத்தில் உள்ளவங்க உங்கள்கிட்ட உங்களுடைய டீட்டெயில்ஸை வாங்கி நேரம் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம பேசுகிறதுக்கு உண்டான கொடுப்பாங்க. நான் கோயிலில் வேலை பார்க்குறதுனால எனக்கு உண்டான காலங்களும் இருக்கு இல்லையா, அதனால் அதெல்லாம் பார்த்துட்டு கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து என்னை நேரடியாக நீங்கள் என்கிட்ட பேச முடியும். ஃபோன் மூலமாக என்கிட்ட பேசி உங்களை டீட்டெயில் தெரிஞ்சுக்க முடியும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து நீங்கள் வாய்ஸ் மெசேஜாக வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாத்துக்கும் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.